ஆசிரியம் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாம் இன்று பார்க்க இருப்பது பிராணிகளின் நோய்கள் சம்பந்தமான விடயங்களே ஆகும். எமது தளத்தில் இந்த காணொலியின் முதலாம் பாகம் பதிவேற்றப்பட்டுள்ளது. இது பாகம் இரண்டு ஆகும். முதலாவதாக எமது வீட்டுச் சூழலில் நுளம்புகள் பெருகுவதை எவ்வாறு தடுக்கலாம் என்று பார்க்க போகின்றோம். முதலாவது, நீர் தேங்கி நிற்கக்கூடிய பொருட்களை சிதைக்க வேண்டும். உதாரணமாக இளநீர் கோம்பைகள், பழைய பிளாஸ்டிக் பாத்திரங்கள், டயர்கள் போன்றவற்றை நாம் இல்லாமல் செய்த வேண்டும். இரண்டாவது, வீட்டிலும் வீட்டு அயற்சூழலிலும் நீர் தேங்கி நிற்கக்கூடிய பள்ளங்களை நிரப்பி விடுதல் வேண்டும். மூன்றாவது, நீர் ஓடும் வாய்க்கால்கள், மதகுகளில் நீர் தேங்கி நிற்காதபடி பார்த்து கொள்ளுதல் வேண்டும். நான்காவது, வீட்டில் நீர் தேங்கி நிற்கக்கூடிய இடங்களில் சவர்க்காரம், கரியுப்பு போன்றவற்றை இடல். ஐந்தாவது, குளங்கள், சிறிய நீர்நிலைகளில் கப்பீஸ் போன்ற மீன் இனங்களை வளர்த்தல். அடுத்ததாக, நுளம்பு தாக்கத்திலிருந்து எம்மை எவ்வாறு பாதுகாத்து கொள்ளலாம் என்று பார்க்க போகின்றோம். முதலாவது, மாலை நேரத்துக்கு முன்னதாக வீட்டு ஜன்னல் கதவு என்பவற்றை மூடுதல். இரண்டாவது, காற்றோட்ட துவாரங்கள், ஓட்டை கற்கள் என்பவற்றை சிறிய வலைகளால் மூடுதல். மூன்றாவது, உடலில் நுளம்பு கடிக்கக்கூடிய இடங்களில் புல்லெண்ணெய் தடவுதல். நான்காவது, துளசி இலை, மருதங்காய் என்பவற்றை எரித்து புகையூட்டல். ஐந்தாவது, நுளம்பு வலையினுள் படுத்துறங்குதல். ஆறாவது, நுளம்புச் சுருள்களை பயன்படுத்துதல். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது வீட்டு ஈக்கள் எமது சூழலில் பெருகுவதை தடுக்கும் வழிமுறைகள். முதலாவதாக, குப்பை கூளங்களை புதைத்தல். இரண்டாவது, குப்பை கூளங்களை தேங்க விடாமல் எரித்தல். மூன்றாவது, குப்பை தொட்டியை மூடி வைத்தல். நான்காவது, உணவுப் பொருட்களை மூடி வைத்தல். அடுத்ததாக, வீட்டு ஈக்களின் தாக்கத்திலிருந்து எம்மை பாதுகாக்க நாம் யாது செய்தல் வேண்டும்? முதலாவது நடவடிக்கை, உணவுப் பொருட்களை மூடி வைத்தல் வேண்டும். இரண்டாவது, கடைகளில் திறந்த நிலையில் விற்கப்படும் உணவுப் பொருட்களை வாங்கி உண்பதை தவிர்த்தல் வேண்டும். இறுதி விடயமாக நாம் பார்க்க இருப்பது, எலிகள் எமது வீட்டினுள் சஞ்சரிப்பதை நாம் இவ்வாறு தடுக்கலாம். முதலாவது வழிமுறை, எலிகள் வீட்டினுள் புகக்கூடிய வழிகளை அடைத்து விடுதல் வேண்டும்.
இரண்டாவது, வீட்டில் பூனையை வளர்த்தல் வேண்டும். மூன்றாவது, உணவுப் பொருட்களை எலிகள் அணுகாதபடி மூடி வைத்தல் வேண்டும். நான்காவது, எலிகள் உலாவும் இடங்களில் எலிப்பொறிகளை வைத்து அவற்றை பிடித்தல் வேண்டும். உங்களுக்கு இந்த காணொளி பயனுள்ளதாக அமைந்தால் ஏனையவர்களுக்கும் தெரியப்படுத்தவும் மற்றும் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ் பகுதியில் தெரிவிக்கவும்.